மகர விளக்கு சீசனுக்காக சபரிமலையில் இன்று முதல் நடை திறக்கப்படுகிறது. 41 நாட்கள் மண்டல சீசன் சனிக்கிழமை தொடங்க உள்ள நிலையில் தந்திரிகள் கண்டரரு ராஜீவரு பிரம்மதத்தன் முன்னிலையில் மேல்சாந்தி மகேஷ் நம்பூதிரி இன்று மாலை நடையை திறந்து வைக்கிறார். பம்பை, சன்னிதானம், நிலக்கல் உள்ளிட்ட இடங்களில் பக்தர்களுக்கான வசதிகள் செய்யும் பணிகள் இறுதிக்கட்டத்தில் விறுவிறுப்பாக நடக்கிறது. 2 மாதங்கள் தொடர்ந்து நடைபெறும் பூஜையின் சிகர நிகழ்ச்சியாக அடுத்த மாதம் 26ஆம் தேதி மண்டல பூஜையும், முத்தாய்ப்பு நிகழ்ச்சியாக ஜனவரி 14ஆம் தேதி மகர விளக்கு பூஜையும் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை 5 மணிக்கு மேல்சாந்தி மகேஷ் நம்பூதிரி நடை திறந்து தீபம் ஏற்றிய பின்னர் நாளை முதல் ஒரு ஆண்டு காலம் சபரிமலையில் தங்கி பூஜைகள் செய்யும் மேல்சாந்திகள் சபரிமலை அருண்குமார் நம்பூதிரி, மாளிகைபுரம் வாசுதேவன் நம்பூதிரி ஆகியோரை அழைத்துக் கொண்டு சன்னிதானம் முன் வருவார். தொடர்ந்து இரவு 7 மணிக்கு அவர் இவர்களுக்கு அபிஷேகம் நடத்தி முறைப்படியாக பதவியேற்கச் செய்யும் நிகழ்வு நடைபெறும். வேறு விசேஷ பூஜைகள் எதுவும் கிடையாது. இரவு 11 மணிக்கு நடை அடைக்கப்படும். நாளை காலை 3 மணிக்கு நடை திறந்து தந்திரி பிரம்மதத்தன் அபிஷேகம் நடத்தி நெய் அபிஷேகத்தை தொடங்கி வைத்ததும் இந்த ஆண்டுக்கான மண்டல காலம் தொடங்கும். பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை செய்வதில் திருவிதாங்கோடு தேவசம் போர்டு தீவிரமாக களமிறங்கியுள்ளது. பக்தர்களின் வசதிக்காக பம்பை முதல் சன்னிதானம் வரை 8 இடங்களில் 16,000 பேர் ஓய்வெடுக்க 3 நிரந்தர பந்தல்கள் உட்பட 8 பந்தல்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு இதே போல பிற மாநில அரசுகள் குறை சொல்லும் அளவுக்கு நிலைமை செல்லாமல் அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. பம்பையில் பக்தர்கள் மழை பாதிப்பு உள்ளிட்டவற்றால் சிரமப்படாமல் இருக்க 7 கியூ காம்ப்ளெக்ஸ்கள் தயார் செய்யப்பட்டுள்ளது. பெருவெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட பம்பை ராமமூர்த்தி மண்டபத்திற்கு பதிலாக அதே அளவில் ஜெர்மன் தொழில்நுட்பத்தில் புதிய பந்தல் கட்டப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மண்டல மகர விளக்கு யாத்திரை காலத்தில் சபரிமலைக்கு சுற்றுவட்டார பக்தர்கள் வருகை தருகின்றனர். ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மக்கள் புனித கோவிலுக்கு செல்கின்றனர். 2024ஆம் ஆண்டு உச்ச சீசனுக்கு முன்னதாக ஆன்லைனில் பதிவு செய்யாமல் இங்கு வருகை தரும் பார்வையாளர்களுக்கு கேரள அரசு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டது. சமீபத்திய புதுப்பிப்புகளின்படி ஆன்லைன் பதிவு செயல்முறையை முடிக்காவிட்டாலும் பக்தர்கள் சபரிமலைக்கு வசதியாக வந்து தரிசனம் செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.